Hi, welcome to Thulhai channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி, அதுவும் chocolate ரெசிபி. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு chocolate தாங்க. இது வந்து ஃபாரின் சாக்லேட்ஸ்னு சொல்லுவாங்க, boundry chocolates, அதாவது தேங்காய் சாக்லேட்டுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. இதை எப்படி வீட்டிலேயே செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருக்காதவங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்கிறது புரியும். மேலும் இதில் ஒரே ஒரு ட்ரிக் வச்சுருக்கேன். ஸோ அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இதுக்கு வந்து என்னென்ன மூணே மூணு திங்ஸ் வச்சு தான் செய்ய போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் டெசிகேட்டட் கோகோனட்டு இது வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மில்க் மேடு, அடுத்தது வந்து dark chocolate. இந்த மூணே மூணு திங்ஸை வச்சு தான் நம்ம இப்போ chocolate, அதாவது boundry chocolate ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இதோட கொஞ்சமாக நம்ம வந்து கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம், அதாவது மில்க் மேட் சேர்த்துப்போம். ஒரு 1 இல்லைன்னு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்பலாம் தேவைப்படாது இதுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாயிரும், நல்லா கரெக்டான ஒரு பக்குவத்தில் வந்துடும். இதை நம்ம வீட்லேயே ரெடி பண்ணலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், நம்ம கையில் எடுத்து பார்க்கறச்ச நல்லா டைட்டாக கொழாக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ வந்து இதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ பவுண்ட்ரி சாக்லேட்ஸில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம உள்ள ஸ்டஃபிங்காக நம்ம இப்படி பண்ணுறோம். ஸோ எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு ஓவல் ஷேப்னால் ஓவல் ஷேப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எனக்கு ஒரு 5 to 6 chocolates எனக்கு கிடச்சிச்சு. ஸோ ஒரு கப் டெசிகேட்டட் கோகோனட்டுக்கு வந்து நமக்கு நிறையா கிடச்சிச்சு. நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லை அப்படின்னா வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஸோ கோகோனட் எடுத்து அதை துருவி அதை லேசாக நீங்கள் பொன்னிறமாக வறுத்தீங்க, பொன்னிறம் வராத அளவுக்கு ஓரளவுக்கு வறுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் வச்சும் செய்யலாம், கண்டென்ஸ்டு மில்க் இல்லாதவங்க பால் ஊற்றி கூட நம்ம செய்யலாம். ஸோ நீங்கள் பால் ஊற்றி செய்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து பாலை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டு அடுத்தது வந்து இந்த டெசிகேட்டட் கோகோனட், அதாவது கோகோனட் பவுடரையும் எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் நல்லா இதாயிரும். அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் இந்த ஷேப்புக்கு ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஸோ மில்க்கு, அதாவது பால்லையும் செய்யலாம், கண்டென்ஸ்டு மில்க்லேயும் செய்யலாம். ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தாங்க. ஸோ எல்லா வீட்லேயும் தேங்காய் வந்து இருக்கும் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா குக்கிங் chocolate மட்டும் தான் வாங்கணும்.
ஸோ வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக செஞ்சிடலாம். வீட்டில் மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ நோன்பு டைமில் குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து நோன்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னா மோஸ்ட்லி அவங்க வந்து சாக்லேட்ஸ் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் இன்றைக்கி chocolate ரெசிபி பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஏன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் தான் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நான் வந்து ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன டிப்ஸ் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து டார்க் chocolate நீங்கள் மெல்ட் பண்ணும்போது சில நேரத்தில் மெல்ட்டே ஆகாது, ரொம்ப கெட்டியாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன தான் பட்ரு போட்டாலும் நல்ல திக்னஸாக இருக்குமே தவிர நல்ல ஒரு க்ரீமியாக ரொம்ப அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்த மாதிரி வரலை அப்படின்னா மறக்காமல் நீங்கள் ஒரு 1லேருந்து ஒரு 2 table spoon normal sunflower oil இல்லை எஸ்விஎஸ் ஆயில் ஏதாவது ஒரு ஆயில் நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா chocolate வந்து நல்லா ஸ்மூத்தியாக வரும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய உள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சிடணும். ஃப்ரீசரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருங்க. ஏன்னா நம்ம இப்படியே சாக்லேட்டில் வந்து டிப் பண்ணோம் அப்படின்னா செட் ஆகாது. இப்போ வந்து நம்ம டபுள் பாய்லர் மெத்தடில் வந்து நம்ம வந்து சாக்லேட்டை மெல்ட் பண்ணிக்கலாம். சாக்லேட்டை வந்து நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி துருவனம் போல் ஜஸ்ட்டு நீங்கள் கத்தியை வச்சு நறுக்கிடலாம். பட் chocolate வந்து வெளியே இருக்கணும், ரொம்ப நேரம் ஃப்ரீசரில் இருக்கக்கூடாது. பாருங்கள், சாக்லேட்டை வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் கிளம்பி பாருங்கள், மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகுது. மெல்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ண இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் எவ்வளோ பட்டர் ஆட் பண்ணாலும் ரொம்ப மெல்ட் ஆகாது. இந்த டைமில் நீங்கள் இதில் கொஞ்சம் கூட தண்ணியோ அது இதுன்னு ஆட் பண்ணிடாதீங்க. தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும். இதில் ஒரு 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆயில், அதாவது நம்ம சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ அதை நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டேன் எல்லாத்தையும். நல்லா கரெக்டாக ஆகிடுச்சு, நல்லா உடையாத அளவுக்கு. இப்போ இதை வந்து சாக்லேட்டில் டிப் பண்ணி எடுக்கிறது மட்டும்தான். அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துட்டா போதும். டிப் பண்ணி எடுத்து இதை ஃப்ரீசரில் கூட வைக்க வேணாம், கீழேயே வைக்கலாம். ஃப்ரீசரில் வைக்காமல் ஃப்ரிட்ஜ்லேயே நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஒரு 5 to 10 மினிட்ஸில் இந்த chocolate ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ மறக்காமல் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ பாருங்கள், நான் சாக்லேட்டில் டிப் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிளேட்டு நார்மல் பட்டர் பேப்பர் இருந்தால் பட்டர் பேப்பர் போடுங்க. இல்லை எனக்கு பட்டர் பேப்பர் இல்லை அப்படின்னா நார்மல் ஒரு பிளேட்லேயே வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நான் வச்சுருக்கேன். நான் இது பட்டர் பேப்பர்லாம் ஆட் பண்ணலை. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியான ஒரு chocolate ரெசிபி தாங்க. ஆல்ரெடி நான் வந்து டைரி மில்க் chocolate எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அடுத்தது இந்த boundry chocolate. நெக்ஸ்ட்டு வந்து ஒயிட் அதாவது மில்கி பார் எப்படி செய்கிறதுன்னு அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் என் வீடியோவை பார்க்க மறந்துடாதீங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் இன்னும் ஏகப்பட்ட ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சாக்லேட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. மறக்காமல் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். என் சேனலை இது வரைக்கும் நிறையா பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இதை டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. அச்சசல் boundry chocolate மாதிரியே வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், அச்சசல் சாக்லேட்ஸ் மாதிரி தான் இருக்குது. அந்த சைடில் உள்ள இன்ச்சஸ்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரிமூவ்லாம் பண்ணலை, ஜஸ்ட் இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், chocolate நல்லா அழகாக வந்திருக்குது. இப்போ பாருங்கள், அந்த சைட்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு பார்க்குறேன். அச்சசல் வந்து அப்படியே chocolate வந்து அப்படியே boundry chocolate மாடலையே இருக்குது. மாடல் எல்லாம் டேஸ்ட்டு எல்லாமே அதே இது தான். ஸோ வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ண மறக்காதீங்க. ரொம்ப டேஸ்டியான ஒரு chocolate ரெசிபி இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இன்னும் நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வர லாக்டவுனில் ஈஸியாக செய்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Thanks for வாட்சிங்.